வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பு அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு கதை தான் வீடியோ. ஒரு நாளைக்கு சமையல் போட்டால் நல்லாவே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் ஒரே தான் சமையலை போட்டாலும் உங்களுக்கும் போர் அடிக்கலையா, அதனால இடையில இடையில எனக்கு தெரிஞ்ச கதையை சொல்லலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு இந்த கதை வந்து நல்லாயிருக்கும், சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே கேட்கலாம். ஒரு பெரிய காடு, எல்லாருக்கும் தெரிஞ்சும் இருக்கும், தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க கேட்டுக்குங்க. ஒரு பெரிய காடுங்க. அதில் வந்து ஒரு சிங்கம் இருந்திருக்கு. நிறைய விலங்குகள் இருந்திருக்கு. அந்த சிங்கமும் அதில் இருந்திருக்கு. என்ன எப்போதுமே காட்டுக்கு ராஜா சிங்கம் தானே சொல்லுவோம். அந்த சிங்கம் தான் அந்த காட்டுக்கு ராஜாவாக இருந்திருக்கு. அது என்ன பண்ணியிருக்குன்னா, அங்கே இருக்கிற குட்டி குட்டி விலங்கு, இந்த நரி, முயல், மான்குட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லா விலங்குகளையுமே டெய்லி அடித்து அடித்து சாப்பிட்றத வழக்கமாக கொண்டிருக்கு. ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தங்கள அனுப்பணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு ரூல்ஸு அப்படின்னு இந்த காட்டில் சொல்லியது ஒரு ஒருத்தங்களாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தங்காட்டிலும் உடனே விலங்குகள்லாம் கூட்டம் போட்டு, நம்மளை இது மாதிரியே தின்று நம்மளை அழிச்சிட போகுது இந்த சிங்கம், இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்குங்க. ஆனால் யாருக்குமே யோசனை வரலை. அப்போ வந்து ஒரு நாள் வந்து ஒரு நரியோ நரி வந்து சோகத்தில் உட்காந்துருந்துருக்கு. அது குட்டி வந்து அதுக்கிட்ட, அம்மா அம்மா நீ ஏம்மா அவ்வளோ சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ அந்த நரி சொல்லியிருக்கு, அது ஒன்றும் இல்லைடா செல்லம், உன்னைய வந்து இன்றைக்கி அனுப்புகிற முறை சிங்கத்துக்கிட்ட, உன்னைய சாப்பிட்டு கொன்னுற போது அது, அதனால் பெத்த மனசு எனக்கு கேட்காம கவலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த குட்டி நரி சொல்லியிருக்கு, நீ கவலைப்படாதம்மா, நான் உயிரோடே வந்துடுவேன் அதுக்கிட்ட போயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்பட்றானோடனே, நீ பேசாமல் இருமா, நான் சொ செய்கிறத மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி, நான் வர்றேம்மா, சிங்கத்துக்கிட்ட போயிட்டு வர்றேம்மான்ட்டு கிளம்பிடுச்சு. உடனே இந்த சிங்கத்துக்கிட்ட போகுது. போனோடனே அந்த சிங்கத்துக்கு அது அங்கேருந்து வரையில் பார்த்தோன்னே அப்படியே நாக்கில் எச்சியெல்லாம் ஊறுதா, இன்றைக்கி எல்லாம் சின்ன குட்டி நல்லா ருசியாக சாப்பிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்து நிற்கிது அது. உடனே இந்த நரிக்குட்டி போய் அதுக்கிட்ட, சிங்கராசா சிங்கராசா, இன்றைக்கி வந்து என்னையை நீங்கள் சாப்பிட்ற முறை, அதனால் என்னைய நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த சிங்கம், சட்டுன்னு சொல்லு, இப்போ என்ன சொல்ல வந்த, சட்டுன்னு சொல்லு, எனக்கு பசி தாங்க முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த நரிக்குட்டி சொல்லியிருக்கு, நீங்கள் தானே இந்த காட்டுக்கே ராஜா, ஆனால் அங்கே இன்னொரு சிங்கராஜா இருக்கார், அவர் வந்து நான் அப்படின்னு பார்த்தேன்னா ஏய் வா வா உன்னை திங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அவரும் திங்க சாப்பிட்டா கிளம்பிட்டாருன்னா உங்களுக்கு இற இல்லாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த சிங்கராசாவை அடித்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறமாக்கி அடித்து துரத்திட்டு அப்புறம் நீங்கள் வந்து என்னைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த சிங்கத்துக்கு கோவம் வந்துட்டு, யாரா அது, நம்மள இல்லாமல் அந்த காட்டில் இன்னொருத்தவங்க யார் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வா காமி அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இந்த நரிக்குட்டி நீங்க நீங்கள் ஓடி இருக்கு. ஓடி போய் ஒரு பெரிய மண்டைக்கேணி இருந்திருக்கு. அதில் தண்ணியும் கிடந்திருக்கு. கிடந்த உடனே அதில் ஏறி இது உட்காந்துக்கிட்டு, ரா சிங்கராஜா நீங்களும் ஏறி உட்காந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பார்த்த உடனே இந்த சிங்கம் வந்து அதை பார்த்த உடனே அந்த நிழல் வந்து உள்ளேறி அப்படியே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே அங்கே பார்த்தீங்களா உங்கள் மாதிரியே ஒன்று இருக்குது அப்படின்னு ஹேன்னு உரும்பி இருக்குது. அதுவும் உரும்பி இருக்குது. உடனே வந்து அப்படியே ஒரே பாய்ச்சலாக உள்ளேறி பாஞ்சிட்டது சிங்கம். பாஞ்சு செத்து போயிடுச்சு. உடனே இந்த நரி வந்து அம்மாக்கிட்ட திருப்பி ஒடியாந்துருச்சு. உடனே எல்லாருமே இந்த காட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தாங்களாம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பெரியவங்களாக இருந்தாலும் ஒரு சின்ன குட்டி தான் அது. ஆனால் அதுக்கு வந்து நல்ல அறிவு, அதாவது எப்படி தப்பிக்கணும், எப்படி ஒரு தீயவர்கிட்டேருந்து நம்ம எப்படி தவாளிக்கணுங்கிற ஒரு அறிவு அதுக்கிட்ட இருக்குது. அதான் நரிக்குட்டி அப்படின்னு சொல்கிறோம், நரிக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாமளும் சூதானமாக இருந்துக்கணும். அப்போ தாங்க நம்ம இருக்கிற இடத்துலேருந்து நம்ம நல்லபடியாக இருக்க முடியும் அப்படின்னு விளக்குறதாங்க இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.